வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டைமென்ஷனை பார்க்க போகிறோம். இந்த ஃபோர்த் டைமென்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா மூணு வகையாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்கல் வே. இந்த மேத்தமெட்டிக்கல் வேல வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸோ இல்லை மேட்ரிசஸோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவோம். அதாவது ஃபஸ்ட் ஆக்சிஸுக்கு வந்து வெறும் எக்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுவோம். செகண்ட் ஆக்சிஸுக்கு இருந்துச்சுன்னா எக்ஸ் ஒய்ன்றது யூஸ் பண்ணுவோம். தேர்ட் ஆக்சிஸும் இருந்துச்சுன்னா எக்ஸ் ஒய் ஜெட்டுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸில் இந்த மூணு ஆக்சிஸ் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட ஆக்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ணிகிட்டே போகலாம். எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸில் வேணாலும் எவ்வளோ ஆக்சிஸ் வேணாலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸில் பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. பட் கிராஃப் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டைமென்ஷன் வரைக்கும் தான் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப் பண்ண முடியும். ஃபோர்த் டைமென்ஷன் வந்து எப்படி இருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்கல் வேல வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப் பண்ண முடியாது. பட் ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணலாம். ரெண்டாவது மெத்தட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் வே. இந்த ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டைன் வந்து ரிலேட்டிவிட்டியில் யூஸ் பண்ணியிருப்பார். அதாவது ஒன் டைமென்ஷன்றது வெறும் எக்ஸ் ஆக்சிஸ், ரெண்டு டைமென்ஷன்றது X Y axis and third டைமென்ஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் ஜெட். ஆனால் இந்த மூணு டைமென்ஷனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிஸாகவும் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆக்சிஸாகவும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துப்பார். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் டைம் ஃபேப்ரிக்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபோர்த் டைமென்ஷனாக கொடுத்தாரு. அதாவது டைமை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபோர்த் டைமென்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாரு. மூணாவது மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா டெசராக்ட். இந்த டெசராக்ட்ன்றது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைமென்ஷனாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட்டை வச்சு ஒரு லைனை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குவோம். அதை ஏபின்ற பாயிண்ட்டை வச்சு உருவாக்குவோம். அதே டூ டைமென்ஷனாக இருந்தால் நாலு லைனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயராக வந்து மாற்றுவோம் ஏபிசிடின்னு. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு டைமென்ஷனாக இருந்தால் ஆறு ஸ்கொயரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கியூபாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுவோம். அதுவே ஃபோர்த் டைமென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கியூபை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டெசராக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுவோம். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதை எப்படி ப்ரூவ் பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டி வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு த்ரீ டி ஆப்ஜெக்ட், அதாவது கியூப் மாதிரி ஆப்ஜெக்ட்டை கொண்டு போயிட்டு அங்கே அதை வந்து ஷேடோவாக நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேடோ வந்து டூ டியில் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோடது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி வேர்ல்டு. இந்த த்ரீ டி வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் டியை வச்சு நம்ம ஷேடோ காஸ்ட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி ஆப்ஜெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஷேடோவாக வந்து பார்த்தீங்கன்னா விழுகும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரூவ் பண்ணோம். நன்றி.